அறிவு உயிரில்.
School salute. Order. கொடிப்பாடல். பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன். என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள்.
இந்த கையில நானே கொடுத்துறேன். சாக்லேட் வாங்கி.
கோபிகா வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கலாம்.
மோகனா.
Thank you.
Service.
Service.
Rudran வாங்கிக்கப்பா. சபரி ருத்ரன் வெங்கடேஷ கை நீட்டி வாங்கிக்க சாக்லேட்டு. நேரா உட்காரு. இந்திரபாலா.
ஒவ்வொரு வருடமும் நமக்கு கல்வி சுற்றுலாவுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கக்கூடிய எஸ்ஏ சாருக்கு நம்ம மரியாதை நிமித்தமாக தலைமை ஆசிரியர் அவர்கள் சால்வை போத்துவார்கள். நம் கைத்தட்டி வரவேற்போம்.
குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது. குடியரசு என்பதற்கு சரியான அர்த்தம் மக்கள் ஆட்சி ஆகும். மக்களாட்சி என்பது தேர்தல் மூலம் மக்கள் விரும்பும் ஆட்சியாளர்களை தேர்வு செய்யும் முறைக்கு குடியாட்சி எனப்படுகிறது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன் காந்தியடிகள் இந்திய நாட்டின் குடியரச வேண்டும் என்று முடிவு செய்து வைத்திருந்தார்கள். இதனை அறிந்து கொண்ட இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் ஆண்டு இந்தியா முழுவதும் குடியரசாக மாறும் என்று அறிவித்தார்.